பூரா வீடியோ எடுத்தாலுமா?
అది వచ్చినట్ట అది వచ్చినప్పుడు కట్ చేసి వీడియో తాళట.
అది వచ్చినాక
சம்படமாகவே நான் தர்மன் கூறுது தாயினே.
ఏ వీడియో చూసినారా నేను
தர்மன் கூறுது தாயினே.
ఫోన్ భయంకరం ఉంది కెమెరా.
ஒரு சம்படமாகவே நான் தர்மன் கூறுது தாயினே. கதிகூர்ந்த வர்மங்கள் பட்டு யானை வணங்க, கதிகூர்ந்த வர்மங்கள் பட்டு யானை வணங்க, அந்தமி தந்தமினாக வணங்கிட, அந்தமி தந்தமினாக வணங்கிட, அந்தமி தந்தமினாக வணங்கிட, தம்பிமார் இருவரும் வந்து என்ன கூறிட. மந்திரி, உனக்கு எத்தனை அப்பா எத்தனை அம்மா?
ஆ ஏய், எனக்கு எத்தனை அப்பா இருப்பாங்க? அம்மா எத்தனைன்னு கேட்டிருந்தா கூட பரவாயில்ல. ஆ ஏய், நீ எதுக்கு வந்தது மகாராஜா?
சவுண்ட் கம்மி சவுண்ட் கம்மி.
எனக்கு எத்தனை அப்பா இருப்பாங்க?
దొంగ నీకు చెప్తాడు.
ஏய், ஆ அது கேளு.
ஏய், உனக்கு எத்தனை அப்பா? ஆ
உனக்கு உலகத்திலே ஒரே அம்மா ஒரே அப்பா.
ஆ ஆமா ஆமா.
அதே கேள்வி என்ன கேளு.
உனக்கு எத்தனை அப்பா எத்தனை அம்மா?
எனக்கு எத்தனை அப்பா எத்தனை அம்மா தெரியுமா?
ஆ
மூன்று அப்பா மூன்று அம்மா.
ஆ ஆ ஓஹோ, ரொம்ப ஓசி வேலையாடுக்குது உங்க அப்பா.
மூன்று அப்பா மூணு அம்மான்னு சொன்னியே, மூணு பேருக்குமே பிறந்திருப்பியா இல்லையா?
ஆ மூணு பேருக்குமே பிறந்திருப்பியா? ஒரு ஆளுக்கு பிறந்திருப்பியா?
இந்த உலகத்திலே பார்த்தால் ஒரு குழந்தையை பெற்றெடுக்க வேண்டும் என்றால் ஒரு குழந்தைக்கு ஒரு அப்பா ஒரு அம்மா தான்.
ஆ ஆ ஒரு அப்பா ஒரு அம்மா தான். உனக்கு மட்டும் எப்படி மூணு அப்பா ஒரு மூணு அம்மா? ஆ
எனக்கு எப்படி மூன்று அப்பா மூணு அம்மா தெரியுமா?
எப்படி சொல்லுங்க?
எங்க பெரியப்பா என்று சொல்லக்கூடிய திருதராட்ட மகாராஜன்.
ஆ, திருட்டு தாய் மகன், திருட்டு மகன்.
எப்படியா
ஆ ஓ அப்படியா?
திருதராட்ச மகாராஜன் சொல்ல திருதராட்சன் எங்க பெரியப்பா.
ஆ ஆ திருதராட்டியன் உங்க பெரியப்பா.
எங்க சித்தப்பா என்று சொல்லக்கூடிய விதுர பெருமான்.
ஆ குதிரை பெருமான் யாரு?
எங்க அப்பா யார் தெரியுமா? பாண்டு மகாராஜன்.
ஓ பாண்டு மகாராஜன்.
ம் எங்க சித்தப்பான்னு சொன்ன இல்லையா, அவருக்கு திருமணமே ஆகவில்லை.
ம் ஆ யாருக்கு? உங்க சித்தப்பாவுக்கு.
ஆ
ஆ
எங்க பெரியப்பான்னு சொன்ன இல்லையா,
திரும திருமணம் ஆகலன்ற மூணு அப்பான்னு கேட்டா மூணு அம்மான்ற சொல்ற. ம் உங்க சித்தப்பா.
எங்க சித்தப்பான்னு சொன்ன இல்லையா, அவருக்கு திருமணமா திருமணமே ஆகவில்லை.
ஆ சரி.
எங்க பெரியப்பாவுக்கு திருமணம் ஆகிவிட்டது, எங்க அப்பாவுக்கு திருமணம் ஆகிவிட்டது.
ஆ யோ போய் சொல்லாத யோ மனுஷா.
ஏன்?
இப்போ நான் சொன்னேன் மூணு அம்மாக்கிறாங்கன்னு சொன்னேன்.
ஆ ஆமா.
இப்போ எங்க சித்தப்பாவுக்கு கல்யாணம் ஆகலன்றா, அது எந்த வகை நியாயம்?
ஆ ஏய், எங்க அப்பான்னு சொன்ன பாண்டு மகாராஜனுக்கு ரெண்டு மனைவி.
ஆ ஆ ஆ ஓ பாண்டு மகாராஜனுக்கு ரெண்டு மணி.
ஆமா, பாண்டு மகாராஜனுக்கு இரண்டு மனைவி.
சரி. ஆ ஆ யார்?
யார் தெரியுமா? குந்தமா தேவி, மாத்ரா தேவி.
ஆ மாத்ரா தேவி.
ம்
ம்
அப்படி பாண்டு மகாராஜனுக்கும் குந்தமா தேவிக்கும் முதல் பிறந்தவனாகி யாருடைய அமஸ்தால் பிறந்தவன் தெரியுமா?
ஆ சரி. ஆ யாரோட அம்சத்தான பிறந்த?
எம்மனுடைய அமஸ்தால் பிறந்தவன்.
ஆ சரி.
எம்மனுடைய அமஸ்தால் முதல் பிறந்தவன் தர்மச்சந்திரமூர்த்தி.
ஆ முதல் பிறந்த. ஆ நீங்க.
ஆமா, எங்க நாடு இருக்கிறதே அது என்ன தெரியுமா?
சரி. ஆ உங்க நாடு என்ன நாடு? ஆ
கோடு தாண்டாத குருகுலம்,
கோட்டை தாண்டாத குருகுலம்,
சத்தியம் தவறாத சந்திரகுலம், பழுது தாண்டாத பாண்டுகுலம்.
சந்திரகுலம். ஆ
அப்பேற்பட்ட குலத்தில் பிறந்து குந்தமாதேவிக்கு ஐந்து பேர்கள்.
சரி. ஆ
குந்தமாதேவிக்கும்
ஐந்து பேர்கள். ஆ
குந்தமாதேவிக்கும் பாண்டு மகாராஜனுக்கும் நான் எப்படி பிறந்தேன் தெரியுமா?
ஆ எப்படி பிறந்தேன்?
சொல்ல முடியா? நான் ஆண்டவன் போல் வந்து பாண்டு மகாராஜனுக்கும் ஆண்டவன் போல் வந்து நான் ஆண்டவன் போல் வந்து தர்ம கூறுவதாகியும் நம்பரமாகவே தர்ம கூறுவதாகியும் தர்ம கூறுவதாகியும் சம்பரமாகவே தர்ம கூறுவதாகியும் இந்த வானவர் யாவரும் போற்றிட, இந்த வானவர் யாவரும் யாவரும் போற்றிட, வானவர் யாவர் யாவரும் போற்றிட அனுமதிரியால் வந்தன சாற்றிட.
மகாராஜா,
பாண்டு மகாராஜனுக்கும் குந்தமாதேவிக்கும் பிறந்தவர்கள் ஐந்து பேர்கள் இல்லையா?
பாண்டு மகாராஜனுக்கும் ஆ ஆ ஐந்து பேர்கள். ஆ ஆ தருமன்
முதல் பிறந்தவனாகிய இந்த தர்மன் பொறுமைக்கே உருவானவன்.
உருமைக்கு உருவானவர்கள்.
ஆமா, மெதித்த பில் நடந்து போன மெதித்த பில் வாடாது.
ஆமா. ஆ ஆமா.
அப்படி ஏற்பட்ட இந்த தர்மச்சந்திரமூர்த்தி பொறுமைக்கே உருவானவன்.
ஆ ஆமா.
பாண்டு மகாராஜனுக்கும் குந்தமாதேவிக்கும் ஆண்டவனாக நான் வந்து உதித்தேன் தர்மன் இல்லையா?
ஆ ஆ அப்படியா? தருமர். ஆ
அப்படி தர்மச்சந்திரமூர்த்தி இருந்தாலும் நாங்க எத்தனை பேர் தெரியுமா?
இருந்தாலும் எத்தனை பேர்கள்?
ஐந்து பேரு.
ஐந்து பேர்கள்.
எங்க பெரியப்பா பிள்ளைன்னு சொல்லக்கூடிய அவங்க எத்தனை பேரு?
ஆ அவங்க எத்தனை பேர்?
நூறு பேரு.
நூறு பேர்கள். ஆ என்ன செய்தார்கள்?
அவங்க என்ன செய்தா தெரியுமா? எங்களுக்கு ஒரு நாட்டை காட்டாமல், எங்களுக்கு ஒரு சொந்த நாட்டை காட்டாமல் என்ன காட்டாங்க?
ஆ ஆ என்ன கட்டாங்க?
பெருத்த ஈசங்காட்டை காட்டி விட்டார்கள்.
ஓ அப்படியா?
பெருத்த ஈசங்காடு.
ஆ ஈசங்காட்டை. ஆ எப்படி இருந்தது?
அந்த கா காடு எப்படி இருந்தது? மணல் மேடாகவும் சுண்ணாம்புக்கல் காடாகவும் ஈச்சங்காடாகவும் பெருத்த காடாகிவிட்டது.
மணல் மேடாகவும் ஆ ஆ காடாகிவிட்டது.
அந்த காட்டை தேவேந்திரன் அருளினால் மேடு பள்ளமாகவும் பள்ளம் மேடாகவும் சரி சம ஆக்கி துரியோதனோடு நாங்கள் மேன்மையாக ஆண்டு கொண்டிருந்தோம்.
ம் ஆ மேடு பள்ளமாகவும் ஆ ஆ மேன்மையாக ஆண்டு கொண்டிருக்கிறது.
அப்போது துரியோதனன் என்ன செய்தான்?
ஆ என்ன செய்தார்?
இந்த பாண்டவருக்கு ஒரு நாட்டை கொடு காட்டாமல் ஒரு பெருத்த ஈசங்காட்டை காட்டினோமே, இந்த காட்டை ஒரு நாட்டை உருவாக்கி நம்மை விட மேன்மையாக ஆள்கிறாரே அப்படி என்று துரியோதனன் என்ன செய்தான்?
ஆ ஆ ஆகிறார்களே. ஆ என்ன செய்தார்?
சகுனி மாமனுடன் கலந்து சூது மார்க்கமாகவே ஒரு அழகான சபா மண்டபம் கட்டினார்.
ஆ ஆ சபமான கட்டிவிட்டார்.
அந்த சபா மண்டபத்தை பார்ப்பதற்காகவே பாண்டவர்களை என்ன செய்தான் தெரியுமா?
ஆ என்ன செய்தார்கள்?
தந்திரமாக சூதினால் சொக்கட்ட நாடி, தந்திரமாக வரவழைத்து சூதினால் சொக்கட்ட நாடி, பந்தித்தால் பகடையாடி, நாடு நகர நவரத்ன சேனை பண்டு பண்டாறு உப்பு சட்டி அனைத்து பறித்து விட்டான்.
ஆ வரவழைத்து ஆ பகடியாடி ஆ ஆ
அது மட்டுமா, என்னுடைய தேவின்னு சொல்லக்கூடிய அறிவிற்கு பத்தினி பாஞ்சாலியை இந்த பாராசபையில நிறுத்தி வஸ்தமங்கம் செய்து விட்டார்.
பாஞ்சாலி நிறுத்தி செய்து விட்டார்கள்.
அது மட்டுமா, பனிரெண்டு வருஷம் வனவாசம், பதிமூன்று ஓர் ஐக்காத வாசம், யாரு கண்ணுக்கு தெரியாமல் வந்தால் பங்குள்ளபடி பாதி நாட்டை தருவேன் என்று எங்களை காடாவனவாசம் ஓட்டி வைத்தான்.
ஆ ஆ வந்தார். ஆ ஓட்டி விட்டார்கள்.
உம் அப்போது காடாவனவாசம் ஓட்டி வைத்தான்.
ஆ ஆ ஆ
சில நாளாக துன்பத்தெல்லாம் அடைந்து இப்போது என்ன செய்தோம்?
அடைந்து என்ன இதுங்க?
இந்த காட்டிலே எப்போ இருப்பது, எப்படி வாழ்வது அப்படின்னு நினைத்து எங்க முதல் முறையாகவே யார் தெரியுமா, எப்படியாவது இந்த நாடு கேட்டு நாட்டிலே வாழ வேண்டும் என்று சொல்லி உலகமாக முனிவரை தூதாக அனுப்பினோம்.
எப்படி இருப்பது? ஆ நினைத்து ஆ கேட்டு ஆ தூது அனுப்பி விட்டார்கள். ஆ மறுத்து விட்டார்கள்.
அப்போது அதுக்கும் மறுத்து விட்டான். இரண்டாவது என் தம்பி பிள்ளைன்னு சொல்லக்கூடிய யார் தெரியுமா, அர்ஜுனனுக்கும் அல்லிக்கு பிறந்தவன் புலியந்தன் அனுப்பினோம்.
ஆ ஆ யார்? பிறந்தவள் அனுப்பின தூதுக்கு.
ஆ அதுக்கும் மறுத்து விட்டான்.
ஆ ஆ ஆ
மூன்றாவது என்னுடைய மா நந்தன் முகுந்தன் மைந்தன் சொல்லக்கூடிய என்னுடைய மாமாவை தூதாக அனுப்பினோம்.
ஆ ஓ மாமாவை.
ஆமா, அதுக்கும் மறுத்து விட்டான் இல்லையா?
ஆ மறுத்து விட்டார்கள். ஆ
பாண்டவருக்கு தைரியம் உண்டானால் சண்டையில வெற்றி பெற்றுக் கொள்ளட்டும் ம் அப்படின்னு சொல்லி எங்களை நாடு கொடுக்க மறுத்து விட்டான்.
ஆ வெற்றி பெற்று போ. ம் ஆ ஆ ஆ
அப்போது பத்து எட்டு பதினெட்டு பாரதம் நியமித்தது.
நியமித்த
వెంకట పెట్రా వీడియో.
இல்லையா?
ஆ ஆ
இந்த பாரத்தில் எல்லோரும் ஆண்டு மடிந்து விட்டார்கள்
కొంచెం పెట్టరా నువ్వు చూసుకో.
மடிந்து விட்டார்கள்.
இல்லையா?
ஆ ஆ ஆ முடிந்து இன்றோட.
எல்லோரும் ஆண்டு மடிந்து விட்டார்கள். இன்றோடு பாரதம் முடிந்து இருபத்தி ஒரு நாள் ஆகிறது.
ஆ ஆ எப்படி இருக்கிற?
ஆமா, இந்த அசனாபுரத்திலே நான் எப்படி இருக்கிறேன்? சேமத்தோடு வாழ்ந்திருக்கிறேன்.
சேமத்தோட இருக்கிறீர்கள். ஆ
இருந்தாலும் இந்த அசனாபுரத்திலே பார்க்கும்போது எப்படி இருக்க தெரியுமா?
ஆ ஆ
சொல்ல முடியாது. மந்திரி, அசனாபுரத்திலே நான் வரும்போது அந்த மாதமும் மாறியும் மனிதர்கள் சுகந்தாங்க மந்திரி, மனிதர்கள் சுகந்தாங்க.
ஆ ஆ
மனிதர்கள் சுகந்தாங்க மந்திரி, மனிதர்கள் சுகந்தாங்க.
மகாராஜா.
இந்த அசனாபுரத்திலே சேமத்தோடு வாழ்ந்து கொண்டு இருக்கும் நேரத்தில் மாதத்திற்கு மூன்று மழையான புரிந்து இந்த மாநிலத்தில் மனிதர் எல்லாம் சந்தோஷம் இருக்கார்களா?
ஆ ஆ ஆ
ஏதாவது மன கவலையா இருக்கிறார்களா?
அப்படியா?
ஆமா.
அந்த மாதம் மாதம் மழைகள் பேசி இங்க பார்த்தால் மக்களெல்லாம் சுக சோகத்தோட மாதம் மூன்று மழை பெய்து சுக சோகத்தோட இருக்கிறார்கள்.
அப்படியா மந்திரி?
ஆமா. ஆ
அந்த கற்புடமங்கையும் கணவன் கற்புடமங்கையும் கணவன் பாவித்து வருகின்றாராம். மந்திரி பாவித்து வருகின்றாராம். கற்புடமங்கை எல்லாம் கல்லான கணவர் அருகுல்லான புருஷன் கணவனே கண்கண்ட தெய்வம் என்று பாவித்து வருகிறாளா?
ஆ கணவர். ஆ ஆ ஒன்றும் குறையில்ல அரசு.
ஏதாவது தவறு செய்கிறீர்களா? அப்படியா?
ஆமா, குறையில கிடையாது.
யாதொன்று குறை கிடையாது.
ஆ ஆ ஆமா,
இருந்தாலும் இந்த அசனாபுரத்திலே சேமத்தோடு இருக்கும் நேரத்திலே எனக்கு நாட்டியம் ஆட வேண்டும், ஆ நடினம் செய்ய வேண்டும் இல்லையா?
நாட வேண்டும். ஆமா. ஆ ஆ
சிறுஜாதி பெண்கள் எல்லாம் ஆழம் ஏந்த வேண்டும்.
ஆ ஆ
அதற்காகவே இந்த சமாதானத்தில் நான் உட்கார்ந்து கொண்டிருக்கிறேன்.
ஆ நடினம் செய்ய வேண்டும்.
எனக்கு நடினம் செய்வதற்கு நாட்டிய பெண்கள் இருக்கார்கள்.
நாட்டு மன்னர் இருக்கிறார்கள்.
நான் வரவழைத்தேன் என்று.
நான் அழைத்தேன் சீக்கிரம்.
Officer officer officer.